குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? வேடனாக வேலன் வந்து நிற்க மாட்டானா? வேண்டும் வரம் நமக்கு அள்ளி கொடுக்க மாட்டானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? மயிலில் ஏறி கந்தன் வந்து மயக்க மாட்டானா? அவன் மனதில் உள்ள குறை அனைத்தும் தீர்க்க மாட்டானா? வள்ளியோடு நமது வீட்டில் வந்து நிற்பானா? வடிவழகன் கேட்ட வரம் தந்து நிற்பானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? செந்தூரில் பகை முடித்த கதையை சொல்வானா? சேவல் கொடியோடு வந்து அருள் தருவானா? வந்த பகை ஓட்டுதற்கு வேல் பிடிப்பானா? வள்ளலாகி நிற்பதனால் பொருள் கொடுப்பானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? பரமசிவன் புதல்வனாகி பழமும் கேட்பானா? பழனிமலை மீதிருந்து பார்த்திருப்பானா? ஔவையைப் போல் நமக்கு நாவல் கனி தருவானா? அழைத்து வரும் மயிலில் நம்மை அமர வைப்பானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்க மாட்டானா? அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே சிரிக்க மாட்டானா? குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான். நடந்து வரும் பக்தர்களை பார்க்கப் போகிறான். அவன் நமது பாடல் அனைத்தையுமே கேட்கப் போகிறான். குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான். ஔவையைப் போல் நம்மிடமும் பேசப் போகிறான். அவன் ஆறுபடை வீடு பற்றி சொல்லப் போகிறான். நவ்வல் பழம் நாம் கேட்டால் கொடுக்கப் போகிறான். நடந்து வரும் காலில் பலம் சேர்க்கப் போகிறான். குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான்.
சேவற்கொடி பறக்க விட்டு ஓடி வருகிறான். வள்ளி தெய்வானை மணந்த கதை சொல்லப் போகிறான். கோவிலுக்குள் செல்பவரை பார்க்க போகிறான். கூட்டத்திலே கூட்டமாகி சேரப்போகிறான். குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான். சிக்கனவே அவன் பாதம் பிடித்து கொள்வோமே. நாம் சிவல்புரியால் பாடலினை படித்து செல்வோமே. மக்களுக்கு வரம் கொடுக்க எடுத்து செல்வோமே. அந்த மால்மருகன் அருள் கிடைக்கும் மகிழ்ச்சி கொள்வோமே. மக்களுக்கு வரம் கொடுக்க எடுத்து சொல்வோமே. அந்த மால்மருகன் அருள் கிடைக்கும் மகிழ்ச்சி கொள்வோமே. குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான். குழந்தையாக முத்துக்குமரன் பிறக்கப் போகிறான். அவன் கொடுக்கும் அன்பு முத்தத்திலே திளைக்கப் போகிறான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.